பாருங்கள், கோபுரத்துக்கு மேலே பாருங்கள், கருடாழ்வார் பாருங்கள். கருடாழ்வார் பாருங்கள். அவரை பற்றி தான் புகழ் பாடிக்கிட்டே இருந்தேன். ஒருத்தருக்கு 2 பேர் காட்சி கொடுத்தாருங்க. அவர் புகழ் தான் பாடியிருந்தேன். இளமையாக்கினார் கோயிலில் அடியேன் கண்ட காட்சியை 6 மாதத்துக்கு திருமஞ்சனத்துக்கு முன்னாடி வந்த கருடாழ்வாரை பார்க்கணுன்னு. பாருங்கள், மேலே பாருங்கள், அழகாக அங்கே பாருங்கள். ஆஹா, அருமையான காட்சி, கருடாழ்வார் காட்சி பாருங்கள். அவர் புகழை பாடிட்டே இருந்தேன், வந்துட்டாங்க. இன்னும் கூட காணலையா அப்படின்னாருங்க. பாருங்கள், கோபுரத்து மேலே பாருங்கள், கோபுரத்து மேலே பாருங்கய்யா. எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. கருடாழ்வார், கருடாழ்வார், கருடாழ்வார் பாருங்கள் மேலே. அவர் புகழை பாட பாட அவங்க ஜோடியாகவே வந்துட்டாங்க. பாருங்கள், 2 பேர் 2 பேர் பாருங்க. சிவாய நம, சிவாய நம. அப்பா நடராஜ பெருமானே, இப்படி ஒரு அருட்காட்சி. டிகேஎஸ் இங்கே இருந்தவங்க, பக்கத்தில் இருந்தவங்களாம் அந்த காட்சியை கண்டோம். எங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் இந்த காட்சி. அதுவும் நாளைக்கு பாருங்கள், வைகுண்டம் வைகுண்டம் வைகுண்ட ஏகாதசி இன்றைக்கே எங்களுக்கு காட்சி கொடுத்துட்டாரு பெருமான் கருடாழ்வார் மூலியமாக. சிவாய நம, சிவாய நம. எல்லாம் நடராஜர் தில்லை சிவகாம சுந்தரி தாயாரினுடைய அவங்களுடைய கடாட்சம். கருடாழ்வார், கருடாழ்வார் பாருங்கள், பதிஞ்சு பாருங்க. சிவாய நம, சிவாய நம. ஆஹா, எவ்வளோ தூரத்தில் பறக்கிறார் பாருங்க. ரொம்ப தாழ்வாக வந்தாருங்க. அது பாருங்கள், மேலே பாருங்கள், திருப்பியும் பாருங்கள், திருப்பியும் கோபுரத்தில் பாருங்கள். சிவாய நம, சிவாய நம. கருடாழ்வார் தரிசனம் நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி இன்றைக்கே காமிச்சிட்டாங்க பகவான். சிவா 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 சிவா. நடராஜ பெருமானே போற்றி, நடராஜ பெருமானே போற்றி, பெருமானே போற்றி, பெருமானே போற்றி, பெருமானே போற்றி. பாருங்கள் எவ்வளோ ஆனந்தமாக பாருங்கள். அப்படியே திடீர்னு கண்ணில் மறைஞ்சிருவாங்க. அதுதான் அவங்களுடைய பியூட்டி. அப்படியே பாருங்கள், ஜோடியாக பாருங்க பாருங்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. அவ்வளோதான், வட்டை அடிச்சார் பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரெகுலராக வர இடத்துக்குலாம் போயிட்டு அப்படி ஒரு ரவுண்ட் அடிக்கிறாங்க. கரெக்டாக கோபுரத்துக்கு மேலே வந்தார் பாருங்கள். இளமையாக்கினார்னு அதே மாதிரி தான் அடியனுக்கு கண்ட 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் புகழை பாடிட்டு இருந்த சமயத்தில் இன்னும் வரல சார்ன்னு நாங்கள் பக்கத்தில் இருந்த சிவனடியாரெலாம் அவரை டெய்லி பார்ப்போம், இன்னும் வராமல் இருக்கார். அங்கேயும் இளமையாக்கினார்லையும் போய் பார்த்தேன், இங்கேயும் போய் பார்த்தேன், கிடைக்கல அப்படின்னு. இன்னொரு இடம் வந்து அப்பர் வந்த ஸ்தலம் இது, மேற்கு வாசல். ஸோ இந்த இடத்துல கருடாழ்வாருடைய காட்சியை பார்த்தோம்னா நம்ம முன்னோர்களுடைய ஆத்மா இந்த இடத்துல வந்து உழவுற இடம் இது.
ஏன்னா அம்மை அப்பன்கிட்ட மோட்சத்துக்கும் முக்திக்கும் வந்து நம்மளுடைய தலைமுறை வரமாட்டாங்களான்னு ஏங்குகிற இடம் இது. ஏன்னா ஆகாயனுடைய தலம் அது. சிதம்பரத்தில் மட்டும்தான் இந்த நிகழ்வு நடக்கும், வேறு எந்த கோயில்லையும் நடக்காது. ஸோ அடியனுக்கு அந்த கேட்ட சிவவதி செய்தியை பதிவு தான் பதிவிட்டுருக்கிறேன். இந்த பதிவே உங்களுக்கு பாதி மோட்சம் கிடச்சிடும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஃபுல் மோட்சம். சிவாய நம, சிவாய நம. அப்பர் அந்த வாசல் இது. அப்படி ஒரு திருக்காட்சி இன்னைக்கு 5ஆம் நாள். அதுவும் இன்னைக்கு பார்க்கறது அவ்வளோ விசேஷம். தெருவடைச்சான், தெருவடைச்சான்னு பற்றி பேசணுன்னா ஒரு மணி நேரம் ஆகும் அந்த பதிவை பற்றி பார்க்கணுன்னா. ஏன்னா 30 முக்கோடி தேவர்களும் அந்த தெருவை அடைச்சின்னு வருவாங்க. ஸோ அந்த டைமில் நம்மளுடைய காட்சியானது நம்ம பகவானை நம்ம தரிசிக்கிறது மூலியமாக அவ்வளவு ஆனந்தம். அந்த 5ஆம் நாள் உற்சவத்தின் போது திருவடைச்சான் உற்சவம் 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அப்படியே தெருவு அடைச்சின்னு வருவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம பகவான தரிசனம் வந்து ஆனந்த தாண்டவம், ரியல் ஆனந்த தாண்டவம் அந்த 5ஆம் நாளில் நம்ம பார்க்கலாம், திருவடைச்சானில் பார்க்கலாம். ஸோ அந்த அருட்காட்சம் கடந்த ஒரு 4 வருஷமாக டிகேஎஸ்ஐ வர வச்சு வர வச்சு வர வச்சு எனக்கு என்னுடைய அப்பா அம்மாவுக்கு, என்னுடைய தாத்தா பாட்டிக்கு, என்னுடைய முப்பாட்டனாருக்கெல்லாம் முக்தி கொடுத்ததை அந்த என்னுடைய ஆழ்மன பதிவில் பதிவை வச்சு தான் இந்த பதிவை பதிவிட்டுருக்கேன். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். சிவாய நம, சிவாய நம. நற்றுணையாவது நமச்சிவாயமே. உங்கள் டிகேஎஸ் மேற்கு வாசல் அப்பர் பெருமான் வந்த திருத்தலம். சிவாய நம, சிவாய நம.